எல்லா இடமுமே பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மழை காத்து அப்படி பெய்து கொண்டே இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு உண்மையிலேயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மழைக்கு ஒரு வேலையும் இல்லாம யாராவது சமைச்சு தந்து கொண்டு இருக்கணும், போத்து மூடி கொண்டு இருக்கணும், டிவி பார்க்கணும், போன் பார்க்கணும். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா கச்சான் வறுத்து தரணும், நல்லா சோழனை வச்சு தரணும், நல்லா சுட சுட சாப்பிடணும். ஏன்னா இந்த மழை வெளியில மழை அடிச்சு ஊத்தேக அப்படியே சுட சுட சோழன் எடுத்து சாப்பிட எப்படி இருக்கு ரஸ்மி?
அழகு.
வேற லெவல்ல இருக்கும். சரி, அப்படி பக்கத்துல மரம் நிக்கணும், மரம் முன்னாடி கடை இப்படி இழுத்து விட்டுட்டு வரனாங்க. ஓ, மலைக்கு சோழன் நம்மளைக்கு மழைக்கு என்ன ஒரு சாப்பிடுறது நல்ல டேஸ்டா இருக்கும். கறி வச்சா ஒன்றும் முளைக்கும். சொல்லுங்க பாப்போம் என்னண்டு.
காளான்.
சொன்னா சோழன் வந்து நாங்க 10 சோழன் சொல்லியிருந்தாங்க. 10 சோழனும் வந்து தம்பி பிடிங்க கொண்டு வந்து தந்துட்டு 2 4 6 8 10 12 14 15 சோழன். அதுல இந்த சோழன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நல்ல ஃபேஸ்புக்ல ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தனா, உழைக்கிறதுக்கு ஒரு உழைப்பும் இருக்கிறதுக்கு ஒரு வீடும் இருந்தா வந்து Srilanka சொர்க்கமா பாத்தீங்கன்னு சொன்னால் பாருங்க.
ம் ம் ம்
சோழன் எப்படி கொதிச்சு அவிஞ்சு வந்துட்டு இந்த சோழன் அவிஞ்சு ஒரு வாசம் ஒன்று தெரியுமா சொல்லுவோம். ரெடி ஆயிட்டு இப்ப கொண்டு போய் கொடுப்போம். எல்லாருக்கும் வாங்க. சாப்பாடு தெரியும் தானே கொஞ்சம்.
ஆ
ஆமாம்மா,
அந்த இது எப்படி சொல்றது, அந்த அம்மா அதாவது
நல்லா பிஞ்சு சோழன், நல்லா பிஞ்சு சோழன். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog.
பாய்.
இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா அஸ்மி என்ன பார்க்க போறோம்?
எங்க தோட்டத்தை சுத்தி காட்ட போறேன்.
தோட்டத்தை நடுகளை சுற்றி காட்டல அஸ்மி. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து மல்லாவில மட்டும் இல்லாம வந்து இங்கால வடமாகாணம் சீசன், வடமாகாணம் எல்லா இடமுமே பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மழை காத்து அப்படி பெய்து கொண்டே இருக்குது.
ம் எல்லாம் எல்லாம் இலங்கை ஃபுல்லாக. ம்
பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றெல்லாம் உள்ளுக்க வீட்டுக்கு இருந்து வெளியிலேயே நான் வந்து இறங்கல விடிய ஒழும்பி முகங்களையும் சாப்பிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்து நித்திர கொண்டாதான் வேலையா இருந்தது. இன்றைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா விடிய ஒழும்பைக்கே சரியான மேல நாங்க ஒழும்பின வந்து 9 மணி ஆயிட்டு ஒழும்பேக்கே வந்து ஒழும்பி குளிச்சுட்டு சாப்பிட்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மழை ஒரு கொஞ்சம் இப்பதான் விட்டுருக்கு.
நான் நேரத்து கிளம்பிட்டேன் அம்மா.
சரி,
நான் நேரத்து கிளம்பிட்டேன்.
ஓ புள்ள நேரத்துக்கு ஒழும்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் இப்பதான் விட்டுருக்கு. அதுவும் திருப்பி ஒரு சாதுவா தூர தொடங்கிட்டு அவ்வளவு மழை, என்னன்னு சொல்றது, வெளியில ஒரு வேலையும் செய்ய இயலாத அளவுக்கு மழை பெய்து கொண்டிருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா என்ன மழை டைம்ல வீட்டுல இருந்து நாங்க என்னதான் செய்யலாம், ஒன்றுமே செய்யலாது. அப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா
ஆனா டிவி பார்த்து நைட் சாப்பிடே இல்லை. ஆனா
டிவி பார்த்து அஸ்மி சொன்ன மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மழைக்கு வந்து வீட்டு உண்மையிலேயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மழைக்கு ஒரு வேலையும் இல்லாம அறா சமைச்சு தந்து கொண்டு இருக்கணும், போத்து மூடி கொண்டு இருக்கணும், டிவி பார்க்கணும், போன் பார்க்கணும். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா கச்சான் வறுத்து தரணும், நல்லா சோழனை வச்சு தரணும், நல்லா சுட சுட சாப்பிடணும். என்ன அஸ்மி? அப்படி எல்லாம் இந்த மழைக்கு நல்ல ஒரு இதமா இருக்கும். அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா எங்கட வீட்டையும் பாத்தீங்கன்னு சொன்னா இதே கட்டம் தான். நான் வந்து ஒழும்புற ஒரு வேலையும் இல்லை. என்னடா அம்மா வந்து நிக்கிறதா ஒரு வேலையுமே சரியில்லை. ஒழும்புறது, போன் பாக்குறது, டிவி பாக்குறது, சாப்பிடுறது, அப்புறம் படுக்கிறது, அந்த மாதிரி தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன்.
என்ன உங்களோட அம்மா
அப்ப இப்ப இந்த மழை விட்ட டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட பக்கத்து வளவுல வந்து சோழன் போட்டிருக்கிறாங்க. அங்க சோழனுமே வந்து நல்ல பதத்துக்கு வந்துட்டு புடுங்குற பதத்துக்கு. அப்ப புடுங்கி ஒரு 2-3 நாள் நாங்க அவிச்சுனாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட சோழன் வாங்கி ஒரு 10 சோழன் வாங்கி நாங்க வந்து அவிச்சு இந்த மழை குளிருக்கு வந்து அப்படியே சுட சுட சோழன் எல்லாருமே இருந்து சோஃபால இருந்து சாப்பிட போறோம். என்ன அஸ்மி? அப்படி ஒரு பிளான் போட்டு தான் இதை வந்து
மழை நேரத்துல நெக்ஸ்டும் டிவி பார்த்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு பிளான் போட்டுட்டு தான் இப்ப வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா இப்ப சோழனுக்கு நாங்க ஆர்டர் கொடுத்துட்டோம். அவங்க வந்து அங்க புடுங்கி வைக்கிறேன்னுவாங்க. அப்ப நாங்க கேட்டாங்க, அப்ப உங்க தோட்டத்துல சோழன் புடுங்குறத எடுக்கலாமாண்டா. சில பேர் வந்து கூடுதலா விரும்ப மாட்டோம். என்னன்னு சொன்னா கண் பற்று பண்ற மாதிரி அவங்களுமே அதை வந்து விரும்பல. என்னன்னு சொன்னா வீடியோ எடுக்காதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்க எடுக்கல. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல சோழன் இருக்குது. அவங்க புடுங்கி தர நல்ல வடிவா உட்டிச்சு அவிச்சு சுட சுட அப்படியே சோஃபால இருந்து எல்லாரும் இந்த மழை வெளியில மழை அடிச்சு ஊத்தேக அப்படியே சுட சுட சோழன் எடுத்து சாப்பிட எப்படி இருக்கு ரஷ்மி?
நல்லா இருக்கு.
வேற லெவல்ல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா கச்சான் வறுத்து ஒரு ஈவினிங் டைமா வந்து கச்சான் வறுத்து நல்ல ஒரு பிளேண்டியும் குடிச்சிட்டு,
அது நெக்ஸ்ட் டைம் என்னம்மா?
ஓ அதுவும் ஸ்நாக்ஸ் தான். ஓகே, அப்படியே ஒரு பின்னேற டைமா நல்ல சுட சுட கச்சான் வறுத்து பிளேண்டியும் குடிச்சு கொண்டு டிவியும் பார்க்க வேற லெவல்ல இருக்கும். இந்த மழை காலங்களுக்கு அதை மட்டும்தான் செய்யலாம். என்னன்னு சொன்னா வெளி வேலையில பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில இறங்கவே இல்லை. அது அந்த அளவுக்கு இங்க இப்ப நான் நிக்கிற இடமெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க கீழே தண்ணி பாத்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கு. சேறும் தண்ணியுமா இருக்குது. இப்படி ஒரு கட்டத்துல போய்க்க வந்து இன்னொரு கட்டத்துல பார்க்க போனீங்கன்னு சொன்னா சில கவலையான இடங்கள் நிலைமைகளுமே இருக்கும்.
இன்னொரு கட்டத்து அம்மா
நான் வந்து மழைக்கு என்னடாண்டா சாப்பிட்டு நல்லபடியா டிவி பார்த்து கொண்டிருக்கிறேன் சொல்றேன். நீங்க சில பேர் தப்பா நினைச்சு கொள்வீங்க. எனக்கு வந்து ஒன்றும் செய்யலாத கட்டத்துல நான் அப்படி செய்யறேன். சில பேர் இருக்கிறாங்க என்னன்னு சொன்னா வீடு தண்ணியும் வெள்ளமா வந்து மல்லாவில என்ன ஒன்று தெரியல, இவங்க பின்னாலதான் இருப்பாங்க நினைக்கிறேன், பின் சைட்ல இருக்கும் போல இருக்கு. அப்ப சுபேசன் முண்டைக்கு சொன்னேன், அப்படி யாரும் இருந்தா ஒரு பாப்பம் சஜி என்ன மாதிரி சொல்லியிருந்தார். பாப்போம் கட்டாயம் அப்படி யாரும் இருந்தா நாங்க ஒரு போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னா செய்யற மாதிரி ஒரு பிளான் ஒன்று இருக்குது.
அம்மா அம்மா அம்மா
இப்ப பாத்தீங்கன்னா அஸ்மி, இது என்னத்துக்கு
புடுங்குறதுக்கு போறாரு.
புடுங்குறதுக்கு சோழன். ஓகே, இது வந்து அவங்க சோழன் பிடிங்கி தருவாங்க, இதுக்குள்ள வச்சு கொண்டு வருவாங்க. அஸ்மி அங்கால வளவெல்லாம் இருக்குது, நாங்க போய் வாங்கி கொண்டு வருவோம். சோழனை புடுங்கி இருப்பாங்க. என்ன மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா மழைக்கு வெளியில வரையில அதான். ஆனா வயல்கள் இதுவெல்லாம் சும்மா வேற லெவல்ல இருக்கு. அப்படியே தண்ணி பட்டு சிலிர்த்து போய் நிக்குது. ஒரு அப்படியே ஒருக்கா காட்டிட்டு வருவேன். என்னடா அப்படியே ஃபுல்லா காட்டையில எங்களுக்கு வந்து ஒரு சொட்டு அப்படியே டக்குன்னு காட்டிட்டு வரோம். மழைக்கு சும்மா கண்டுகள் தாவரங்கள் எல்லாம் நல்லா குளிச்சு சிலிர்த்து போய் இருக்குது. வாங்க
வாங்க.
அஸ்மி முந்தி என்ன தெரியுமா சொன்னாங்க நாங்க இப்படி யாரு நின்றா சரி அப்படி பக்கத்துல மரம் நிக்கணும், மரம் நின்றா கடை இப்படி இழுத்து விட்டுட்டு வரனாங்க. ஓ பள்ளிக்கூடம் படிக்க மற்ற எங்கட பெரியம்மா எல்லாம் இப்படி இப்படி செய்யணும். யாரு நின்றா நைஸா இப்படி இப்படி தட்டி விட்டுட்டு வர்றது. எவ்வளவு தண்ணின்னு பாத்தீங்க பாத்தீங்களா? ஆ ஆ ஆ சரி ஓகே வாங்க.
இங்கே தண்ணி, இங்கே தண்ணி. இதுல மீன் பிடிக்கணும் போல இருக்கு எனக்கு. அம்மா
வாங்க. மழைக்கு எப்படி நிக்குதுன்னு பாருங்க.
இங்கே
பாத்தீங்களா?
ஓ ஆனா வாழையிலையே போகணும்.
ஆ பாருங்க வயல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. வயல் புல்லுக்கு மருந்து அடிக்கிறாங்க, புல்லெல்லாம் செத்து இருக்குது. புல்லா நெல்லா சுரேசன்?
புல்லு புல்லு.
புல்லு என்ன எப்படி இருக்கான்னு சொல்லி. இங்கால இந்த இதுகள் எல்லாம் இப்படி இல்லை, இதுகெல்லாம் கூட பொன்னாங்கண்ணி கீரையிலெல்லாம் நல்லா சிலிர்த்து போய் நிற்கிது. நல்லா இருக்கு.
இங்க என்ன காட்டுங்க என்ன செய்யறாண்டு.
மழைக்கு மழை பெய்யக்க வந்து மழை வந்து இப்படி நல்லா பெய்து கொண்டு இருக்குது, நல்லா இருக்குது.
இங்க அப்பா அப்பா
தூரால் மழைக்கு நனையும் கூடாது. அஸ்மியை கூட்டி கொண்டு போவோம். இப்போ போய் நாங்கள் வந்து சோழனை வாங்கி கொண்டு வருவோம். என்ன அஸ்மி? ஓகே. என்ன கலர்ல தவளை நிக்குதுன்னு பாத்தீங்களா? கண்டிருக்கிறீங்களா அப்படி தவளைய? தவளைய கண்டிருக்கிறீங்களா அப்படி தவளைய?
இல்ல இந்தா
பாத்தீங்களா? நானே புதுசா காண்றேன் நின்றுதான் இந்த கலர்ல தவளைய. எங்களோட கிணறு அப்படியே ஃபுல்லா நிரம்பிட்டீங்க.
இந்த கண்டாவே இல்லைங்க.
இந்த மழைக்கு ஒன்று முளைக்கும் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஒரு சோளம் தான்
மழைக்கு சோழனா முளைக்கும். மழைக்கு என்ன ஒரு சாப்பிடுறது நல்ல டேஸ்டா இருக்கும். கறி வச்சா ஒன்று முளைக்கும். சொல்லுங்க பாப்போம் என்னண்டு.
காளான்.
காளான். அஸ்மி பாத்தீங்களா? அஸ்மிக்கு தெரிஞ்சிருக்குது. பாத்தீங்கன்னா இந்த மழைக்கு நல்ல காளான் முளைக்கும். அந்த மழைக்கு முளைக்கிற இந்த நல்ல காளானும் இருக்கு, நச்சு காளானும் இருக்கு. இந்த நல்ல காளான் அப்படிங்க நல்ல பிரட்டி கறி வச்சா வேற லெவல்ல இருக்கு. இங்க வந்து ஒரு தேடி பாப்போம் இருக்கான்னு சொல்லி, இல்லையன்னு சொன்னா எங்களோட அப்பம்மா விட்ட முளைச்சிருக்குன்னு சொன்ன மாதிரி எனக்கு விளங்கினது. ஏன்னா முளைச்சிருக்கு தானே, முளைச்சிருக்கின்ற வேலை அங்க போய் நல்ல அந்த மழைக்கு முளைக்கிற காளான் பிடிங்க சமைச்சா வேற லெவல்ல இருக்கும். அதையும் சமைச்சு உங்களுக்கு வேற ஒரு வீடியோன்னு போடுவேன்.
இங்கே இன்னொரு காளான் இருக்காங்க, அதில் முளைச்சிருக்காங்க.
அது நச்சு, அது கூடாது காளான்.
இங்கே காளான். இது நட்டை காளான், அது கூடாது. நட்டை அதில் நட்டையெல்லாம் ஏறி இருக்கும். சரி வாங்க நாங்கள் போவோம்.
ஓகே, இப்போ நாங்கள் போய் சோழனை வாங்கி கொண்டு வருவோம். என்ன அஸ்மி?
ஓகே, ஆஞ்சிருப்பாங்க போல இருக்கு.
ஓகே, ஆஞ்சிருப்பாங்களா? ஓகே அஸ்மி, என்ன பாத்தீங்கன்னு சொன்னா சோழன் வந்து நாங்க 10 சோழன் சொல்லியிருந்தாங்க. 10 சோழனும் வந்து தம்பி பிடிங்க கொண்டு வந்து தந்துட்டு இப்ப என்ன செய்ய போறோம் அஸ்மி? இதை
கறி காய்ச்ச வரும். கறி காய்ச்ச வரும்.
சோழனை கறி காய்ச்சிறதா? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாத்தையுமே நாங்க வந்து உரிச்சு போட்டு கழுவி போட்டு உப்பு போட்டு அவிய விட போறோம். அவிய விட்டுட்டு இந்த மலைக்கு சும்மா இருந்து சுட சுட சாப்பிட எப்படி இருக்கு அஸ்மி?
நல்லா இருக்கு.
நல்லா அஸ்மி இப்ப வெக்கப்படுது. அங்கால இருந்து ஒரு ஆள் பார்த்து பார்க்கலாம்ன்ற வெக்கப்பட்டு கொண்டு இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதை நாங்க மலை மலண்டு உரிச்சு நல்லா உப்பு போட்டு அவிய விட்டுட்டு இந்த மழைக்கு சாப்பிட வேற லெவல்ல இருக்கும். வாங்க இப்ப இதை உரிச்சு அவிய விடுவோம். வாங்க அஸ்மி, ஏன் வெக்கப்படுறீங்க? ஓகே ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க சோழனை அப்படியே உரிச்சு போடுவோம். நல்ல பிஞ்சு சோழன் சூப்பரா இருக்கும். சில சில நேரத்துல நாங்க கடையில வாங்கினா கொஞ்சம் முத்தலா இருக்கும், அதான் இருக்கும். சோழன்.
அம்மா, நான் உங்களை பஸ்ஸுக்கு சோளம் இவ்வளோ நேரம் நின்று வந்திருக்கேன்.
ஓய், ஆ நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. அம்மா
ஒரு புடி புடிக்க போறோமே.
ஒரு பொடி சோழன். என்ன அஸ்மி?
ஆமா, ஒரு பிஞ்சு உண்டு, சின்ன சோளமே இருக்கு.
பாத்தீங்கன்னு சொன்னா இது நல்ல பிஞ்சு சோழன், சரியா? நல்லா இருக்கும். நல்ல பிஞ்சு பிஞ்சு சோளம் தான் மிக்க நல்ல டேஸ்டா இருக்கும்.
அம்மா,
ஓய், ஆ குத்தியும் இருக்க
இதுக்குள்ள இது இருக்கு.
பேபி கார்ன் இருக்கும்.
ஓ, அது வேற பேபி கோன் இருக்கு.
சில அதுக்குள்ள வரும் அந்த அதை சும்மா பச்சை எடுத்து சாப்பிட்றேன் அஸ்மி.
ஓ, நான் உரிச்சு பார்க்க பேபி கோன் இருக்கா?
அப்போ அம்மா ஹெல்ப் பண்ணி தாங்களே உரிச்சி. நான் மழை வந்து திருப்பி பெய்ய தொடங்கிட்டு ஒரு கொஞ்சம் தலை பாருங்க அடிச்சு ஊற்றும், நல்லா அடிச்சு ஊற்றும். எங்களோட வீட்டுல சோழன் எல்லாருக்கும் நல்லா விருப்பம். அதே கூடுதலா இருக்கும்.
எங்கட பெரியம்மாக்கும் போயிருப்போம்.
உங்களோட நீங்க எப்ப இந்த பெரியம்மா இழுக்காட்டி இருக்க மாட்டீங்க, நித்திர வராது அஸ்மிக்கு.
இந்தா விழுந்துட்டு போய் வைக்கணும் இந்தா.
இந்த கிடக்கு பேபிகார்ன், இந்த இதுக்குள்ள கிடக்கு. காட்டுவோமா?
ஆனால் அது ஆக சின்ன.
இது ஆகு சின்னதான். இதுக்குள்ள இல்லை. இந்தா இதா சின்ன. அது சாப்பிட போறீங்களா? ஆ சாப்பிடுங்க,
பேபி கோன்
சாப்பிட்டு காட்டுங்க, சாப்பிட்டு காட்டுங்க. அப்படியே பத்தியா அம்மாக்கு
வைக்குது.
இது வச்சுதான் உங்களுக்கு. அப்ப நீங்க ஆசைப்படுற நீங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டுல சோழன் வந்து எல்லாருக்குமே விருப்பம். கூடுதலா யாருக்கு விருப்பம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சுவேசனுக்கு. சுவேசன் வந்து எங்கேயும் போகக்க வந்து ரோட்ல சோழனை எங்க கண்டாலுமே வந்து சுவேசன் வாங்கிடுவேன். அந்த அளவுக்கு விருப்பம் சுவேசனுக்கு. இங்க சுவேசன் இந்த பாருங்க, இதுக்குள்ள இந்த பாருங்க பேபிகோன் அப்படி கொஞ்சம் பாருங்க,
ஆமா, என்ன பேபி கோன்? ஏ அங்கே எனக்கு தாங்க.
பாருங்க பாருங்க காட்டிட்டு இங்கே பாருங்க.
எங்க இருக்கிறீங்க?
சோழனுக்குள்ள இன்னொரு சோழன் இருக்கும், அது சின்ன சோழன். அதை வந்து சும்மா பச்சையா சாப்பிட நல்லா இருக்கும்.
எனக்கும் பேபி கோன் கிடைச்சிருக்கான்னு பார்ப்பாங்க.
சாப்பிட போறீங்களா அஸ்மி? இல்லாட்டி அம்மா சாப்பிடட்டா? நீங்க அநியாயமாக்குவீங்கடா சொல்லுங்க, நான் சாப்பிட்றேன்.
நீங்க சாப்பிடுங்கண்ணா.
இங்கே பாருங்க, இந்த
எந்த பேபி கோனும் நான் சாப்பிடுறேன். ஓ, இதுக்கு எனக்கே தெரியாது மாமி,
ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் முடி இங்கே வாங்க. இதுக்கு எத்தனை விட கண்டு இங்கே இதுக்கு எத்தனை விட சொல்லுங்க.
வாங்க. இதுக்குள்ளையா?
இதோட ரெண்டாவது நிறைய இருக்குது.
இதா இதுக்குள்ளே இருக்குது.
ஓ
தாங்க, நான் இருக்குது.
ஓகே,
அதாங்க நிறைய இருக்குது.
இல்லை இல்லை அவ்வளோதான். ஓகே, இதை நாங்கள் உடச்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் தானே. சோழன் வந்து 10 ஒன்று வந்து 40 ரூபா. அப்போ 10 சோழனுக்கு 400 ரூபா காசு கொடுத்துறாங்க. ஆனால் அவங்க தந்திருக்க சோழன் அளவை பாருங்க. வாங்க, 2 4 6 8 10 12 14 15 சோழன். அதுல இந்த சோழன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்குது.
சாப்பிடுங்களா?
பஜ்ஜா சாப்பிடவே நல்லா இருக்கு. இப்போ ஒரு தண்ணியில் அலசி போட்டு அப்படியே உப்பு போட்டு தண்ணி விட்டு அவிய விடுவோம். வாங்க. ஓகே, இது வந்து இப்போ ஒரு தண்ணியில் அலசி இருக்கேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து நாங்கள் தண்ணியை விட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அவிய விடுவோம்.
எதில் அவிய விட போகிறீங்க? வெளியிலையா இல்லை?
இல்லை, கேஸில் தான் வெளியில் ஒழுகுது. அந்த நாங்கள் பத்தி மாதிரி போட்டிருக்கோம் தானே, அதெல்லாம் ஒழுகுது சேசன். அதனால அடுப்பு மூட்டை இல்லாமல் கிடக்கு.
ம் ம்
என்னன்னு சொன்னால் அந்த உண்மையாக வந்து நேற்று சுவேசன் ஃபேஸ்புக்கில் ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தேனா,
ம்
என்னது, உழைக்கிறதுக்கு ஒரு உழைப்பும் இருக்கிறதுக்கு ஒரு வீடும் இருந்தா வந்து Srilanka சொர்க்கமா.
ம் ம்
அது உண்மை கதை தான். என்ன சொல்லுவாங்க அப்ப இப்ப வந்து உண்மையா வந்து கொழும்பும் இப்ப கிட்டத்தட்ட நான் இந்த இதுகள் வளர்ந்து அந்த உடனே சாப்பாடுகள் எல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் குறைவு. ஆனா இங்கால பக்கம் எங்கட ஊர் பக்கம் பன்னி பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் பாருங்க. இப்ப வந்து பக்கத்து காணிலே உடனே புடுங்கி உடனே வந்து அவிச்சு உடனே நாங்க வந்து உடனே உடனே எல்லாமே செய்யக்கூடிய வசதி இருக்கு. உண்மையா வந்து நல்ல சாப்பாடும் நிம்மதியான தூக்கம் கட்டாயம் வேணும். அந்த வகையில வந்து நாங்கெல்லாம் கொடுத்து வச்சாக்கள் இங்க இருக்கிறோம். நாங்க எல்லாமே இயற்கையாவே ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு இடத்துல நாங்க இருக்கிறோம். என்ன சேசன்?
ம்.
ஓகே, இதுக்கு வந்து அளவா உப்பும் போட்டுட்டு அப்படியே மூடி அவிய விடும்.
உப்பு கொஞ்சம் போடலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் போடுறது அள்ளி தான் போடணும்.
என்ன சோறாது.
பாப்போம், காணாட்டி பாப்போம். ஓகே ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, சோழன் எப்படி கொதிச்சு அவிஞ்சு வந்துட்டு. இந்த சோழன் அவிஞ்சு ஒரு வாசம் மட்டும் வருது தெரியுமா சோழன் வருது பாருங்க எப்படி அவிஞ்சிருக்கண்டு. சோழன் ஒன்று எடுத்து சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், உப்பெல்லாம் காணுமா என்ன மாதிரின்ட்டு.
அவியலையா? ம், உப்பு காரம் தானே?
நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் உப்பு போடணும்.
ஏன்டா போல தண்ணிக்கு உப்பு சோறு அதுதானே?
நான் சோழன் ஆகிடுது.
ம் ம்.
சரியா? இதை இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இந்த உப்பு கரையை மட்டும் விட்டுட்டு எடுப்பேன். இப்போ எனக்கு பொறுமை இல்லை, வாயில வச்சதை வைக்க போறேன். நல்ல டேஸ்டா இருக்கு. அந்த பிஞ்சு சோளம் தானே நல்ல டேஸ்டா இருக்கு. அப்படி சொன்னா சுடு தானே, எப்படி தெரியுமா சாப்பிடுவாங்க? சோளம் சூடு இல்ல, சூடான சோளம்னா கையில பிடிச்சி வச்சிருக்கிறதா தானே. அதனால இப்படி இப்படி வச்சுட்டு சாப்பிடுவோம். பிடிச்சிட்டு சூப்பராக இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னா மலைக்கு மாமியாக்களும் வந்திருக்கணும், மாமி மாமா வந்திருக்கணும். அவிச்சு போட்டு எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். போடுமா சார்? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா சோழன் வந்து அவிஞ்சிட்டு பாருங்க, வந்து நல்ல கலர்ல வந்துட்டு அவிஞ்சு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா ஒன்றுக்கு எடுத்து போடுவோம். வெளியில மழையை பாருங்க, உங்களுக்கு மழையை காட்டணும். அப்படி அடிச்சு விட்டு வெளியில மழையை கொண்டு போய் காட்டிப்பாங்க சொல்லுங்க. நல்லா அப்படியே. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட சோழன் வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு இப்ப கொண்டு போய் கொடுப்போம் எல்லாருக்கும். வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து சோழன் ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி மாமா அம்மா அஸ்மி எல்லாம் இருக்கணும். எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம். வெளியில் மழை அப்படி அடிச்சு ஊற்றுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் 2:30 3 மணி ஆகுது. ஆனால் இது 6 மணி ஒன்று இருக்குது. இந்த டைமில் சுட சுட சோழன் வந்து சாப்பிட வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து எல்லாருக்குமா வந்து இதில் சுட சுட சோழன் கொடுங்க.
வேண்டாம்.
சுடுதானே சோழன். நாங்கள்
சோழனுக்கு சாப்பிட சாப்பாடு.
சாப்பாடு தெரியும் தானே கொஞ்சம்.
பாருங்க, அஸ்மி
ஆமாம்மா.
ஆ சரியா, thank you.
Azmi தான்.
இப்படி இதில் வச்சு கொடுக்க தான் அந்த சுட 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 சாப்பிடுவீங்க. யாருக்கு அடுத்து அஸ்மிக்கா? அஸ்மிக்கு என்ன மாதிரி சின்ன சின்ன சோளம். அப்போ சின்ன சின்ன சோளம் தான் சாப்பிடுவாங்க. நான் பெரிய சோளம். ஓகே ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள்.
ம், சாப்பிடுங்க சாப்பிடு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்ல மிஞ்சி சோறு நல்லா இருக்கு, சுடுது.
இது நல்லா பிஞ்சு சோளம் நல்லா இருக்கு.
இந்த
சுட சுட சாப்பிடணும். ஆ சொல்லுங்க.
மழை காலத்துல எப்படி ஒரு சோளம் தலை விரிச்சு சாப்பிட்டா
ஆ ம்
ம், நல்லா இருக்கு.
அடுப்பு நூந்துருமா?
<laughs>
அடுப்பு நொந்துருமா? ஏன்
ம்
ஆனா கச்சான் தண்ணிக்கு மடுப்பு நூந்துருமா?
அப்படி?
சரி போயிருக்கு.
ம்
ஆ,
நல்லா இருக்கு.
நல்லா.
நல்லா பிஞ்சு சோளம், நல்லா பிஞ்சு சோளம்.
அந்த அந்த இது எப்படி சொல்றதா, அந்த அந்த அம்மா, அதாவது மழை நேரத்துல மழை பெய்யும்.
ம், அதான் பல்லு கொதியாங்கிறது இந்த பிஞ்சு சோளம் சாப்பிடக்கூடியமே.
ஆ
ம்
ஆ
வெளியில அடுப்பு மூட்டி செய்வீங்களோ?
ம் முத்த சோளம்டா இப்போ
வெளிய
ம் ம்.
பல்லு கடிக்க ஆரம்பிக்கும்.
அடுப்பு நூறுறதுக்கு வெளியில அடுப்பு மூட்டுறீங்க?
அம்மா, நான் சொல்லட்டேன் முன்னுக்கால.
ம்
ஆ, சொல்லுங்க.
நாம கச்சான் வதக்கிட்டு சரியான டிஷ்ல நூறாம வைப்பேன்.
ம் ம்
அப்ப மழை வந்து அப்படி காற்று அடிச்சுட்டு போய் அது வீடெல்லாம் ஃபுல்லாக இருந்துருமா.
ம் ம் ஓகே
ம், ஏன் ஓலை கூட எரிகிறது?
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மழைக்கு நல்லா இருக்கும் சுட சுட சோளம் சாப்பிட. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிற நேரம் வந்துட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் இப்படி மழை டைம்களில் இப்படி செய்து சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்துக்கொண்டு நினைப்பினோம், நாங்களே வெள்ளத்துக்கு மிதிக்கிறோம், தண்ணிக்குள்ள மிதிக்கிறோம், நீங்கள் என்ன சோழனை சாப்பிட்டு கடுப்பேற்றுறீங்களான்னு சில பேர் நினைப்பினோம்.
ம்.
ஓகே
எங்களோட ஊர்லேயும் மழை தானே, எங்களோட முற்றத்துலேயும் தண்ணி தான். அதுக்காக சாப்பிடாம இருக்கலாமா?
ஓகே.
வேணா இந்த விராந்தில் கூட தண்ணி தான் இருக்குது.
பிராந்தியில் கூட தனியாக தான்.
அப்போ சாப்பிடலாம இருக்கணுமா?
பிராந்தில தண்ணி நனைஞ்சு குளிரோட இருக்கும்.
ஆ.
ம் நல்ல மழை இந்த வருஷம், பயங்கர மழையாக இருக்குது, வெள்ளமாக கிடக்கு.
அந்த சுட சுட சாப்பிடும்.
அதோட இப்படி பக்கத்தில் உடனே சோழன் பிடுங்கி உடனே அமைச்சு சாப்பிடுறது இன்னும் வேறு லெவலாக இருக்குது. அதே போல் வீடியோ அமைச்சு கொள்ளாமே.
கேமராமேனுக்கு எச்சி ஊறுது.
கேமரா கண்ணுக்கு எச்சில் ஊரு தான் சுரேசனுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் நல்ல நாளாக வந்து முடிஞ்சிருக்கு. என்னென்னு சொன்னால் இப்படி எல்லாரோடையும் ஃபேமிலியை நாங்கள் எதிர்பார்க்கல. வேலைண்டா கண்டு திடீரெண்டு வந்துட்டோம். இப்போ தனியாக தான் இருந்தாங்க. இப்படி எல்லாருமா சேர்ந்து இப்படி சாப்பிட்றது நல்ல சந்தோஷமா இருக்குது. அதே போல் வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன
இங்க எப்படி பார்க்குறேன் கேமரா?
கேமராமேன் எப்படி பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும்.
என்ன வீடியோ கண்டுக்கு நாங்கள் நீங்க வாங்க சைவே அவ
பாய்.
பாய்.